ஆமா, உங்க அண்ணனுங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி? நல்ல பாண்டிங்கா?
அண்ணனுங்க மேலையும் அப்பா பாசமா தான் இருப்பாரு. அண்ணனுங்களும் அப்பா மேல பாசமா தான் இருந்தாங்க. ஆனா இந்த வீடு விஷயத்துல மட்டும்தான் அப்பாக்கும் அண்ணனுங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
ஓ ஆமா, நீ ஏற்கனவே சொல்லிருக்கல, உங்க அண்ணனுங்க உங்க அப்பாவுக்கு தெரியாம வீட்டை விற்க போனாங்க. ம், ஏன் இப்படி பண்ணாங்க?
பெரிய அண்ணன் சர்வீஸ் சென்டர் ஆரம்பிச்சு ஓனரா இருக்கணும்னு நினைக்கிறாரு. சின்ன அண்ணன் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா அதுக்கு பணம் வேணும்ல, அதுக்காக வீட்டை விற்கணும்னு ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க.
ம், அவங்க நினைக்கிறதும் கரெக்டு தானே வைஷு?
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா கரெக்டா தான் இருக்கும். ஆனா எங்க அப்பா எங்க வீட்டை எங்க அம்மா வாழ்ந்த கோவிலா நினைக்கிறாரு. வீட்டை விற்கவே கூடாதுங்கிற எண்ணம் எங்க அப்பா மனசுல ஆழமா இருக்கு. எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, அந்த வீடு கட்டும்போது எங்க அம்மா கிட்ட இவ்ளோ பெரிய வீடு வேணுமான்னு கேட்டாங்களாம். அதுக்கு எங்க அம்மா சொன்னாங்களாம், இப்போ நம்ம ரெண்டு பேரு பிள்ளைங்க மூணு பேரும் இருக்கோம், இதுக்கு இது பெருசுதான். ஆனா நாளைக்கு பிள்ளைங்க பெரியவங்களாகி அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பேரம் பேத்தியெல்லாம் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வளர்ந்து பெரியவங்களாகி அவங்க வாரிசு வந்து அப்ப எல்லாரும் ஒன்னா சேரும்போது வீடே திருவிழா மாதிரி இருக்கும், வீடே நிறைஞ்சிருக்கும்னு சொல்லிருக்காங்க.
அவரை நம்பினவங்க வீட்டை பறி கொடுத்துட்டு நடு தெருவுல நிக்கணும், அவர் வீடு மட்டும் திருவிழா மாதிரி இருக்கணுமா? விட மாட்டேன்.
எங்க அப்பா அந்த வீட்டை பில்டிங்கா மட்டும் பார்க்கல, எங்களோட எமோஷனல் பாண்டிங்கா தான் பாக்குறாரு. எந்த காலத்துலயும் அப்பா வீட்டை மட்டும் விற்கவே மாட்டாரு, அதுக்கு அப்பா சம்மதிக்கவும் மாட்டாரு.
ம்,
ஆனா என் அண்ணனுங்க தான் வீட்டை வித்துட்டு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன மேடம் எதுவுமே பேச மாட்டீங்க?
ஆ, ஒன்னும் இல்ல.